Dear friends, இது Sadik view. Dear friends, இது sadik view. நான் சாதிக். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நீங்களாக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி வேளாங்கண்ணியில் உள்ள ஒரு ஆறு பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த ஆறு வந்து அதிகமாக ஒரு ஃபேமஸான ஆறுன்னு சொல்லலாம். அந்த annai velankanni படத்தில் நீலக்கடலின் ஓரத்தில் அப்படிங்கிற பாட்டு வந்து இந்த ஆற்றுல தான் எடுத்தது. அந்த வகையில் மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி நாலு சுனாமியின் போது இந்த வேளாங்கண்ணியே இந்த ஆறு தான் காப்பாற்றுனுச்சு. ஒரு காலத்தில் இந்த ஆறு கிட்டத்தட்ட கப்பல் போ போக்குவரத்து நடந்தது நடந்ததாக சொல்கிறாங்க. இப்போ அந்த ஆழமெல்லாம் இல்லை, ஆழம் குறைஞ்சி போயிடுச்சு. இந்த ஆற்றை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த காலகட்டத்தில் மீன் பிடிக்கிறதுக்கு பயன்படுது. அப்புறம் ஆழ்கடலுக்கு போகிறதுக்கு போட்டு போகிறதுக்கு வழியாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மழை நீர்லாம் வந்து எல்லாம் இந்த ஆற்று வழியாக தான் ஒரு வடிகாலாக பயன்படுது. அகலம் ரொம்ப பெருசாக தெரியும், பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் அந்தளவுக்கு ஆறு இல்லை, எல்லாம் மணல் தூந்துருக்கு. ஆழம் இல்லைன்னாலும் குறிப்பிட்ட அளவுக்கு ஆழம் இருக்கும். இந்த ஆற்றை கடந்து அந்த பக்கம் போனோன்னா செருதூர்னு ஒரு அழகான கிராமம் இருக்குது. அது முழுவதும் மீன் பிடியை மட்டும் மீன் பிடிக்கிறத மட்டும் தொழிலாக உள்ள கிராமம். வேளாங்கண்ணிலையும் மீன் பிடிக்கிறவங்க இருக்காங்க. அது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருப்பாங்க. மற்ற தொழில்கள் எல்லா தொழிலும் இந்த வேளாங்கண்ணியில் இருக்குது. அதே சமயத்தில் அந்த செருதூரில் மீன் பிடிப்பு பிடிப்பை மட்டுமே தொழிலாக வச்சுருக்காங்க. நம்ம வேளாங்கண்ணியில் மீன் வந்து சில நேரத்தில் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா நாங்கள் நாங்கள்லாம் அந்த செருதூருக்கு போய் அந்த போட்டு இருக்கிற இடத்துலையே வாங்கிட்டு வருவோம். நம்ம மார்க்கெட்டில் வாங்குறத விட இந்த போல் வேளாங்கண்ணி இந்த மீன்பிடி போட்டு இருக்கிற இடத்துல கூட வந்து வாங்கலாம். இன்னும் செருதூர்லேயும் இருக்குது, இதே போல் அங்கேயும் வாங்கலாம். விலை குறைவாக கூட கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக மீன் வந்து துடிக்க துடிக்க பார்த்து வாங்கலாம். இங்கேருந்து ரெண்டு மீட்ரு தூரத்தில் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு பாலம் இருந்துச்சு. அந்த பாலம் சுற்றி தான் செருதூருக்கு போகணும்.
இந்த நம்ம நிற்கிற இடத்துலேருந்து செருதூருக்கு போகணுன்னா தோணித்துறைன்னு இந்த இடத்துல ஒரு இடம் இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து ஒரு படகு இருக்கும், அதில் ஏறி உட்காந்துக்குவோம். அவங்க வந்து அந்த கம்பு துடுப்பு வச்சு அக்கறையை கடந்து கொண்டு போய் விடுவாங்க செருதூருக்கு. அதுதான் முன்னாடி போக்குவரத்து. இப்போ சமீபத்தில் தான் இப்போ நம்ம நிற்கிற பாலம் கட்டியிருக்காங்க. மிக சிறப்பான பாலம் அது. இந்த பாலம் ஓப்பன் ஆன பிறகு இந்த ரெண்டு ஊர் மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பலன் கிடச்சிருக்கு. இந்த ஊர் மக்கள் அங்கே போகிறதுக்கும் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கும் நல்ல பலன் கிடச்சிருக்கு. அது வரைக்கும் அந்த தோணியை நம்பியே ஒரு தோணி தான் இருக்கும், அவங்க கொண்டு போய் விட்டுட்டு வர வரைக்கும் நிற்கணும். இது போல் ரொம்ப நாள் இருந்துச்சு. இங்கே வந்து செருதூரில் பிடிக்கிற மீன் ஃபுல்லாக அதிகபட்சம் வேளாங்கண்ணில் தான் வந்து வியாபாரத்துக்கு வரும். அது இல்லாமல் மற்ற இடத்துக்கும் ஏற்றுமதி பண்ணாலும் இங்கே அதிகபட்சம் வேளாங்கண்ணி மார்க்கெட்டை நம்பி தான் வேளாங்கண்ணி தான் ஒரு வியாபாரம் மைய இடமாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த பாலம் அவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த இங்கேருந்து பார்த்தா நம்ம வேளாங்கண்ணி மாதா கோயிலே தெரியும். இந்த பாலத்தை தான் நான் சொன்னேன். இந்த ஆறில் வந்து இந்த ஆறு போய் கடலில் இணையிற இடத்த பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த இடம் வந்து முகத்துவாரம். அந்த இடத்துல போய் குளிக்கிறது ஆபத்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அது முழு வீடியோவாக போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போவும் திரும்பவும் சொல்கிறேன், இந்த ஆறும் கடலும் சந்திக்கிற அந்த முகத்துவாரத்தில் போய் நிற்காதீங்க. அங்கே வந்து ஒரு சுழி உருவாக வாய்ப்பு இருக்குது. இந்த ப அந்த இடத்துல தெரியும் பாருங்கள், ஆறும் கடலும் ஒன்றா இணையிற இடத்துல இந்த போட்டு போய் அப்படி நின்று ஸ்லோவாக போகும். அந்த இடத்த பார்த்துங்க, அதுதான் முகத்துவாரம். அந்த இடத்துல எவ்வளோ பெரிய நீச்சல் வீரராக இருந்தாலும் அந்த சுழிக்குள்ளே போய் மாட்டினோன்னா சுழிச்சு உள்ளே இழுத்துட்டு போயிடும். ஸோ அந்த இடத்துல போய் நின்று எப்பயுமே குளிக்கிறத விளையாடுறத தவிர்த்துருங்க. இந்த இடத்துலையும் இப்போ இப்போ சமீபத்தில் மணல் மேடு தட்டியிருக்கு. அதனால் அந்த போட்டு வந்து நேராக போக முடியாமல் போய் அந்த மணல் மேட்டில் மோதிட்டு திரும்பி பாருங்க, திரும்பி வேறு ரூட்டாக போகும். சில நேரங்களில் வந்து ஆறு தன் தன்னோட வழியை மாற்றிட்டு இருக்கிற இடத்துல மணல் திட்டாவும் வேற ஒரு புது இடத்த அப்படியே குடஞ்சிக்கிட்டு ஆறாவும் போகுது. அது ஒரு அதிசயமாக தான் தெரியுது. இந்த இடத்துல மக்கள் வந்து மீன் வாங்க வந்திருக்காங்க பாருங்கள். இவங்கெல்லாம் கோயிலுக்கு வந்த பக்தர்கள் தான், மாதா கோயிலுக்கு வந்த பக்தர்கள் தான். இப்போ புதுசாக போயிட்டு தொழிலுக்கு போயிட்டு வந்தவங்க அவங்க மீனை இறக்கிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து வாங்கிட்டு போனாலும் நம்ம விலை குறைவாக வாங்கலாம்.
இந்த இடத்துல எல்லாம் மீன் கிடைக்கும். இங்கேருந்து தான் நம்ம மார்க்கெட்டுக்கு போவோம். இந்த பீச்சோட ஒரு அந்த என்ட்ரன்ஸில் காலை நேரத்தில் வந்து மார்க்கெட்டே போட்டு விற்பாங்க, மீன் மார்க்கெட்டே போட்டு விற்பாங்க. வேளாங்கண்ணி மீன் மார்க்கெட்டு தனியாக அங்கே இருக்குது பஸ் ஸ்டாண்ட்கிட்ட. அது இல்லாமல் பீச்லேயே ஒரு மார்க்கெட் இருக்குது. அது சிலருக்கு தெரியாது. பெரும்பாலும் அது வெள்ளி சனி ஞாயிறு போன்ற கூட்டமான நேரத்தில் தான் அந்த மார்க்கெட்டு இருக்கும். அங்கேயும் வந்து விலை குறைவாக கிடைக்கும், பார்த்துங்க. இன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் எல்லா மீனும் வந்து மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து மார்க்கெட்டு இங்கே வந்து எந்த மீனும் இல்லை, எல்லா மீனும் எடுத்துகிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி வீடியோ. இந்த சுனாமியிலேருந்து இந்த வேளாங்கண்ணியை எப்படி காப்பாற்றுச்சின்னு சொல்ல மறந்துட்டேன். அதாவது பேரலையில் வந்த தண்ணியை ஓரளவுக்கு தண்ணீரை வந்து இந்த ஆறு உள்வாங்கி நீண்ட தூரத்துக்கு கொண்டு போயிடுச்சு. அதனால தான் இந்த மேடான பகுதியில் உள்ள வேளாங்கண்ணிலாம் வந்து தப்பிச்சிச்சு. இல்லாட்டி மட்டமாக அடித்து தூக்கியிருக்கோம். ஸோ அதனால தான் இந்த ஆறு கூட சுனாமிலேருந்து காப்பாற்றுச்சு அப்படின்னு சொன்னேன். இதுதான் அந்த முகத்துவாரம் சொல்கிற இடம் பார்த்துங்க. இந்த இடத்துல எந்த காரணத்தை கொண்டும் இறங்கி குளிக்கிறதோ விளையாடுறதோ வச்சுக்காதீங்க. சுழி சுழியாக உருவாகும். காரணம் வந்து கடலோட அலையும் ஆற்றோ ஆறு போகிற தண்ணீரும் சேர்ந்து அந்த இடத்துல மோதும்போது ஒரு சுழி உருவாகும். அந்த சுழி சுழிச்சு உள் பக்கமாக தான் இழுத்து போகும். அது நல்ல நீச்சல் தெரிஞ்சவங்க கூட அதில் வந்து ஏமாந்துறது உண்டு. இந்த இடத்துல பல பேர் உயிரை வந்து விட்டுருக்காங்க. ஸோ நம்ம அதுக்காக திரும்பி வலியுறுத்தி சொல்கிறேன், இந்த இடத்த அவாய்ட் பண்ணிவிடுங்க. மற்றபடி பீச்சில் எவ்வளோதோ இடம் இருக்குது, அந்த இடத்துல குளிங்க, விளையாடுங்க, உருளுங்க புருளுங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த இடத்த மட்டும் வச்சுருக்காங்க. சரி நண்பர்களே, இது போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள்.